صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த முஹர்ரம் மாதம் முடிந்து தூய்மையான சஃபர் மாதத்தின் தலைப்பிறையில் ஃபஜ்ருடைய தொழுகையிலே நாம் எல்லோரும் அல்லாஹுக்கு பிடித்தமான அவனுடைய வீட்டிலே பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்த ரப்புல் ஆலமீன் அத்தனையையும் அலங்கரித்திருக்கிறான். அத்தனை படைப்புகளையும் அலங்கரித்து வைத்திருக்கின்றான். வானத்தை நட்சத்திரங்களை கொண்டு அலங்காரம் செய்திருக்கின்றான். ஆண்களை பெண்ணை கொண்டு அலங்காரம் செய்திருக்கின்றான். மனித உடல் உறுப்புகளை ஆரோக்கியத்தை கொண்டு அலங்காரம் செய்திருக்கின்றான். மரங்களை கனிகளை கொண்டு அலங்காரம் செய்திருக்கின்றான். பூமியை மரங்கள் செழிப்பாக இருப்பதை கொண்டு அலங்கரித்திருக்கின்றான். தீனுல் இஸ்லாத்தை முஹம்மது என்னும் ஜோதியால் அலங்கரித்திருக்கின்றான். வருடங்களை சிறந்த மாதங்களை கொண்டு அலங்காரம் செய்திருக்கின்றான். பாக்கியம் நிறைந்த முஹர்ரம் மாதம் முடிந்து இன்று தூய்மையான சஃபர் மாதத்தின் தலைப்பிறையிலே ஃபஜ்ருடைய தொழுகையிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். மாற்றாரின் கலாச்சாரத்தை பின்பற்றி முஸ்லிம்களில் சில பேர், குறிப்பாக சில தாய்மார்கள், சஃபர் மாதம் பீடை பிடித்த மாதம் என்று சொல்கின்றார்கள். மார்க்கத்தை பற்றிய முழுமையான புரிதல் அவர்களுக்கு இருந்தால் நிச்சயமாக சஃபர் மாதத்தின் சிறப்பை பற்றி அவர்கள் உணர்ந்திருந்தால் அப்படி அவர்கள் பேச மாட்டார்கள். லா தசுப்புத் தஹ்ர, காலத்தை ஏசாதீர்கள். காரணம் என்னவென்றால் காலம் என்பது நான், நான் தான் காலமாக இருக்கிறேன். எனவே காலத்தை ஏசாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுவதாக ஹதீஸ குதுசியிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நம் சமுதாயத்தில் சில தாய்மார்கள் தவறாக புரிந்து வைத்திருப்பது போல சஃபர் மாதம் பீடை பிடித்த மாதம் அல்ல என்பதற்கு ஏராளமான வரலாற்று சம்பவங்களை குறிப்பிடலாம். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ், ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத், ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபி தல்ஹா என்ற மூன்று பெரும் மூன்று மூன்று பேரும் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு சஃபர் மாதம் மதீனாவுக்கு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தூய மாதம்தான் சஃபர் மாதம். இந்த சஃபர் மாதத்தில்தான் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த இந்த மூன்று சஹாபா பெருமக்களும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மதீனாவுக்கு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவிய, இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்ட மாதம் சஃபர் மாதம். வல் அஸர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், நம்பிக்கை கொண்டு சாலிஹான அமல் புரியக்கூடிய நன்மக்களை தவிர்த்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்ல வருவதற்கு அல்லாஹு தாலா பயன்படுத்திய வார்த்தை காலம். காலத்தின் மீது சத்தியம் என்று அல்லாஹு தாலா சத்தியமிட்டு கூறக்கூடிய அளவுக்கு காலத்தின் உயர்வை அல்லாஹு தாலா இங்கே பறைசாற்றுகின்றான். அப்படியானால் காலத்தையோ காலத்தில் இருக்கக்கூடிய வருடத்தையோ வருடத்திலே பிறக்கக்கூடிய மாதங்களையோ எந்த மாதங்களையும் குறை சொல்வதற்கு மனிதர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதங்களை கொடுத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த காலத்தின் மீது சத்தியம் என்று உயர்வுபடுத்தி கூறுகின்றான். எனவே காலத்தின் காலங்களையோ அல்லது வருடங்களையோ வருடத்தில் பிறக்கக்கூடிய எந்த மாதங்களையோ குறை கூறுவது, அந்த மாதத்திலே அதை செய்யக்கூடாது, இந்த மாதத்திலே இதை செய்தால் நமக்கு நல்லதாக நடக்காது என்று சொல்லி நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்கள் பார்க்கக்கூடிய காரியங்களை மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கின்றது. எனவே இந்த சிறப்பு மிகுந்த சஃபர் மாதத்தை நாம் சஃபர் மாதம் என்று சொல்வதற்கு தொடங்குவதற்கு முன்பாகவே தூய சஃபர் மாதம் என்றுதான் குறிப்பிடுகின்றோம். அப்படி இருக்க சஃபர் மாதம் எப்படி பீடை பிடித்த மாதமாக ஆகும்? ஏற்பட்ட சிறப்புகளும் வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவங்களும் நடைபெற்ற இந்த சஃபர் மாதத்திலே சஃபர் மாதம் பீடை மாதம் என்று நினைப்பது தவறான எண்ணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு சஃபர் மாதத்தை தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வயது பத்தொன்பது, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வயது இருபத்தி நான்கு. ஆக ஹஸ்ரத் அலியும் ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் திருமணம் முடித்து கொண்ட மாதம் சஃபர் மாதம். ஜைனப் பின்த் ஜஹஷ் என்ற தாயாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு சஃபர் மாதத்தில்தான் திருமணம் முடித்து கொண்டார்கள். எனவே எந்த மாதத்தையும் பீடை மாதம் என்று சொல்லுதல் அனுமதி இல்லை. காலத்தை திட்டாதீர்கள், ஏனென்றால் நான் தான் காலம் என்பதாக ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் அல்லாஹு தாலா கூறுவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இறைவன் படித்த இறைவன் படைத்த வருடங்கள், காலங்கள், நேரங்கள், நாட்கள், வாரங்கள் எல்லாமுமே சிறந்த நாட்களாக இருக்க அவைகளிலே குறை காணுவதற்கு மனிதனுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை மேற்கூறிய சம்பவங்கள் குறிப்பிடுகின்றன. இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய சில தாய்மார்கள் இஸ்லாத்தை பற்றி தவறுதலாக புரிந்து வைத்திருப்பதின் காரணமாகத்தான் சஃபர் மாதத்திலே எந்த நல்ல காரியமும் செய்தாலும் அது விளங்காது என்று சொல்லுகின்றார்கள். அப்பேற்பட்ட முடிவை எடுப்பதற்கு எந்த மனிதருக்கும் உரிமை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கடந்த முஹர்ரம் மாதத்திலே எத்தனை பெரிய பாக்கியங்களை கொடுத்தானோ அதே பாக்கியத்தை இந்த சஃபருடைய மாதத்திலும் அல்லாஹு தாலா நமக்கு தருவான். அப்பேற்பட்ட நற்பாக்கியம் நிறைந்த சஃபர் மாதத்திலே அல்லாஹுவையும் ரசூலையும் நினைத்து திக்ரு செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.